அப்படி பார்த்தா விஷால் விஷால் அவர் பண்றது சுத்தமா பிடிக்கல.
என்ன பிடிக்கல?
அவர் ஒன்று ட்ரை பண்றாரு உள்ள இருந்துட்டு, பட் ஆனா அது பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லாவே இல்லை. என்டர்டெய்னிங் ஒன்று ட்ரை பண்றாரு, பட் ஆனா அது பார்க்கறதுக்கு என்டர்டெய்னிங் மாதிரி இல்லை.
பவித்ரா.
ஏன்?
அவங்க ஆரம்பத்துல அந்த மாதிரி என்ன எங்களுக்கு ரொம்ப விளையாடின மாதிரியே தெரியல. சும்மா அஹ், எல்லாமே வந்து ஆஹ், ஆஹ், என்ன சொல்றது, அழுதுட்டு ஒரு நல்ல ஒரு கேம் ப்ளே பண்ண மாதிரியே இல்லை. பவித்ரா வந்ததே அஞ்சு டாப் ஃபைவ்ல வந்ததே அவங்க டிசர்வே கிடையாது. Is not at all deserve for that.
சௌந்தர்யாக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
எதனால?
அவங்க கேம் சரியா ஆடாத மாதிரி எனக்கு தெரியுது. சும்மா ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமா இருக்காங்களோன்னு தோணுது. அதில் கேம் எதுவும் சரியா ஆடாத, ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இருந்தே எதுவும் சரியா விளையாடாத மாதிரி தோணுது. அதனால.
பவித்ரா அவங்க ஒழுங்கா விளையாடல கேம், அதனால அவங்க Win பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பவித்ராவை சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து விளையாடுறாங்கன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா பார்க்கும்போது அவங்க அவங்களுடைய விளையாட்டு வந்து கம்மியா தான் தெரியுது.
இதில் Win பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிற ஒரு ஆள் யாரான்னா சௌந்தர்யா. சௌந்தர்யா இது வரைக்கும் என்ன விளையாடினாங்கன்னு எனக்கு தெரியல. சும்மா ஏதோ பண்ணுறாங்க. ஆனால் ஃபைனல் வரையும் வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. அவங்கள கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்கள அனுப்பியிருக்கலாம். அது எந்த இதில் அடிப்படையில் இவ்வளோ நாள் வந்தாங்கன்னு தெரியல.
டிசர்வ் இல்லை அப்படின்னா சௌந்தர்யா, ஆஹ் முத்துக்குமரன் அவங்களாம் டிசர்வ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களாம் நிறைய ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு போட்டு ப்ளே பண்ணுறாங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு நல்லா இல்லை.
அந்த ரியான் போகக்கூடாதுன்னு.
ஏன்?
அவர் பாதியில தான் வந்தார் அவர். ஆனால் அவர் கோல்டன் டிக்கெட் இது பண்ணி இதாகிட்டாங்க.
சௌந்தர்யாவை தான் நான் நினைக்கிறேன்.
பவித்ரா தான் நான் நினைக்கிறேன். ரேயான் தான்.
ஏன்?
ஏன்னா அவன் கரெக்டா விளையாடுற மாதிரி தெரியல, எல்லாரோடையும் மிங்கிள் ஆகுற மாதிரி தெரியல. ஜஸ்ட் குரூப் ஃபார்ம் பண்ணிட்டு தானே இருக்கான். ஸோ அவன் வெளியே போகலாம். He deserves.
சௌந்தர்யாமா.
ஏன்?
எனக்கு அப்போ ஆரம்பம் நானும் அன்னையிலேருந்து பார்த்துக்க நின்று நேற்று வரைக்கும் ஹண்ட்ரட் டேஸ் பார்த்துட்டு இருக்கேன். என்ன அவங்க பண்ணாங்கன்னு எனக்கே தெரியலடா. ஓப்பனாக சொல்கிறேன், என்ன பண்ணாங்க? அடுத்தவங்களை மோட்டிவ் பண்ணி அப்படியே கொண்டு வராங்க, அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது.
விஷால் வந்து டிசர்வ் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து டபுள் கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து விஷால் Win பண்ணக்கூடாது.